ஹாய் டியூட், நான் உங்கள் சூர்யா. இன்றைய சம்மர் ட்ரிங்க்ஸ் நம்ம பார்க்க போவது ஏழைகளின் ஐஸ் ஆப்பிள். நுங்குவின் கோடைக்கால நன்மையை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சரவண விலாக்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிகவும் எளிதாக கிடைக்கக்கூடிய நுங்கானது நம் உடலுக்கு மிகவும் குளிர்ச்சி தரக்கூடியது. இதில் அதிகமான நீர்ச்சத்து உள்ளதால் உடல் சூட்டினை குறைக்க உதவும். பெண்களுக்கு மாதவிடாய் காலங்களில் வரக்கூடிய அதிகமான இரத்தப்போக்கை சரி செய்ய உதவுகிறது. வெயில் காலங்களில் ஏற்படக்கூடிய செரிமான பிரச்சனை மற்றும் அஜீரண கோளாறினை சரி செய்ய தன்மை கொண்டது. நுங்கு சாப்பிடுவதால் கல்லீரல் ஏற்படும் பிரச்சனைகள் தடுக்க முடியும். இதில் நார்ச்சத்து உள்ளதால் மலச்சிக்கல் ஏற்படாமல் தடுக்கும். நுங்குவில் sodium, potassium, phosphorus, magnesium, calcium மற்றும் மினரல் சத்துக்கள் அதிகம் உள்ளது. இதய ஆரோக்கியத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறது. கிட்னி பிரச்சனை உள்ளவர்கள் நுங்கு சாப்பிடுவதை தவிர்ப்பது நல்லது. கிட்னி பிரச்சனைகள் இல்லாதவர்கள் நுங்கு சாப்பிடும்போது சிறுநீரக பிரச்சனையை தடுக்கலாம். தோல் பிரச்சனை, சரும பிரச்சனை குறைக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடித்திருக்கும் என நம்புகிறேன். அடுத்த வீடியோ பார்க்கலாம். Thank you friends.